அதுக்காக தான் எங்களை கைது பண்ணாங்க. மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி கூட்டம் EVM எதிரான கூட்டமா மாறிடக்கூடாதுங்கிற பயத்துலதான் எங்களை அரெஸ்ட் பண்றாங்க. மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு இன்னும் ஆறு நாள் இருக்கு. தொடர்ச்சியா வந்து இந்த கூட்டத்துல வந்து EVM எதிரான தீர்மானம் நம்ம கட்சி போடணும். ஒவ்வொரு கட்சியில இருக்கவங்களும் வந்து அவங்க கட்சிக்கு வந்து அழுத்தம் கொடுங்க, கட்சி தலைமைக்கு அழுத்தம் கொடுங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, எல்லாருமே சேர்ந்து ஒரு தீர்மானம் போடுறாங்க, EVM எதிராக ஒரு தீர்மானம் போடுறாங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஸ்ட்ராங்கான விஷயமா இருக்கும் பிஜேபிக்கு எதிராக.
உத்தரவு எல்லாமே டெல்லியில இருந்தா வருது போல போலீஸ்க்கு. ஒரு பெட்டிஷன்லாம் கொடுக்க வந்தோம், இவிஎம் மிஷின்ல எலெக்ஷன் நடக்க கூடாது, வாக்குச்சீட்டுல எலெக்ஷன் நடக்கிறதுக்கு நீங்க வந்து தீர்மானம் போடணும் டிஎம்கேன்னு சொல்லிட்டு.
நேற்று மார்ச் பதினஞ்சாம் தேதி நான், நிரஞ்சனா, குணா மூணு பேரும் சென்னையில வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட ஒரு மனு கொடுக்கறதுக்காக போனோம். அதுக்காக வந்து கைது செய்யப்பட்டோம். இப்ப வர மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னையில வந்து ஒரு கூட்டம் நடக்க போகுது. என்ன கூட்டம் அப்படின்னா பாராளுமன்ற தொகுதிகள் மறுவரையறை. அந்த மறுவரையறைக்கு கண்டிச்சு, ஏன்னா வந்து இப்ப மக்கள் தொகையை வந்து கட்டுப்படுத்துற மாநிலங்கள் வந்து இதனால வந்து பாதிக்கப்படும் சொல்லிட்டு இப்ப முக்கியமான முதலமைச்சர்கள் இப்ப வந்து தென் மாநிலங்கள்ல வந்து ஸ்டாலின் தான் இந்த கூட்டத்தை வந்து ஏற்பாடு பண்றாரு. அதே மாதிரி கர்நாடகால வந்து சீதாராமையா, கேரளால வந்து பினராயி விஜயன், தெலுங்கானால வந்து ரேவந்த் ரெட்டி, ஆந்திரால வந்து ஜெகன்மோகன் ரெட்டி, ஆட்சியை இழந்திருக்கக்கூடிய ஜெகன்மோகன் ரெட்டி, அதே மாதிரி ஒரிசால வந்து ஆட்சியை இழந்திருக்கக்கூடிய நவீன் பட்நாயக், அது மட்டும் இல்லாம வந்து தமிழ்நாட்டுல வந்து நாற்பத்தி ஆறு முக்கிய எதிர்கட்சிகள், பிஜேபி எதிர்க்கக்கூடிய எதிர்கட்சிகள், இவங்கெல்லாம் வந்து கலந்துக்கக்கூடிய ஒரு கூட்டம் வந்து சென்னையில வந்து நடக்க போகுது. இந்த கூட்டத்துல நீங்க வந்து EVM எதிராக ஒரு தீர்மானம் வந்து நிறைவேற்றணும் இந்த எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து அப்படிங்கறத எங்களோட டிமாண்ட். இதை வலியுறுத்தி தான் நேற்றுக்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்டயும் பெட்டிஷன் கொடுக்கணும். அதே மாதிரி வந்து முக்கியமான எதிர்கட்சிகளை சந்திச்சு, தலைவர்களை சந்திச்சு, பிரதிநிதிகளை சந்திச்சு சென்னையில வந்து பெட்டிஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நேற்றுக்கு வந்து சென்னை போனோம். முதலமைச்சர் ஸ்டாலின் வீட்டுக்கு ஆழ்வார்பேட்டையில வந்து அவரோட வீட்டுக்கு போனோம். அது வந்து அவரோட வீடு மட்டும் கிடையாது, அது வந்து அவரோட ஆபீஸ் தான். அவரோட ஆபீஸ் அவங்க தான் செயல்படுது. அங்க வந்து அவருக்கான செக்ரட்டரிஸ் எல்லாருமே வந்து இருக்காங்க. அங்க அங்க வந்து நாங்க போய் வந்து ஏற்கனவே வந்து பெட்டிஷன் வந்து கொடுத்துருக்கோம். போலீஸ் அபிஷியல்ஸ் வந்து பெட்டிஷன் வாங்கி நாங்க வந்து கொடுத்துருவோம்லாம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நேற்றுக்கு வந்து இது முக்கியமான பிரச்சனை. ஏன்னா வந்து இப்ப மொழியை வந்து திணிக்கிறான் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் உட்காந்துக்கிட்டு மொழி திணிப்பு பண்றாங்க. முறையா வந்து வரி வந்து இங்க இருந்து தமிழ்நாட்டுல இருந்து எல்லா மாநிலங்கள்ல இருந்து வரியை வந்து புடுங்குறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். ஆனா அந்த வரியை வந்து திரும்பவும் வந்து முறையா மாநிலங்களுக்கு வந்து பங்கிட்டு கொடுக்கறது கிடையாது, முறையா வரியை வந்து பங்கிடுறது கிடையாது. இது முக்கியமான பிரச்சனையா வருது. ஃபுல்லாவே மக்களுக்கு எதிரான திட்டங்கள் தான். ஒவ்வொரு பிரச்சனைக்கு எதிராகவும் ஒவ்வொரு மாநில முதலமைச்சர்களும் எல்லா மாநிலத்திலையும் வந்து போராடுறோம், நாங்க வந்து பிஜேபி எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்றாங்க, போராடுறாங்க. ஆனா வந்து அவன் ஆட்சியில உட்காந்துக்கிட்டு இது எல்லாமே பண்றான். அவன் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஃபுல்லா வந்து அதிகாரத்தை கைப்பற்றிட்டு ஒவ்வொரு மாநிலமா கைப்பற்றிட்டு வரானுங்க. அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு தான் இதை இதை அத்தனை விஷயமும் பண்றது வந்து அதிகாரம் தான். அதிகாரத்துக்கு எப்படி வந்திருக்கானுங்க? மக்கள் ஓட்டு போட்டு வந்திருக்காங்களா? இவிஎம் மிஷின் வச்சு அதிகாரத்துக்கு வந்திருக்கான். இவிஎம் மிஷின் இல்ல, வாக்கு சீட்டு முறை நியாயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்தல் நடந்துருந்துச்சு அப்படின்னா பிஜேபி இன்னைக்கு கிடையாது, ஆட்சியில கிடையாது. ஒட்டுமொத்தமா இந்தியால வந்து இவன் நிறைய நிறைய மாநிலங்கள்ல டெபாசிட்டே வாங்கியிருக்க முடியாது நிறைய தொகுதிகள்ல. இதான் நிலைமையா இருந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி. இதை இதை போய் வலியுறுத்தணும், ராகுல் காந்திட்ட போய் வலியுறுத்தணும். டெல்லியில வந்து முக்கியமான எதிர்கட்சிகளை நேரடியா சந்திச்சு சிபிஎம், சிபிஐ, எஸ்டிபிஐ இது மாதிரி முக்கியமான எதிர்கட்சிகள் காங்கிரஸ்ல ஹெட் ஆபீஸ் வரைக்கும் போய் வந்து இவிஎம்க்கு எதிராக போராடுங்க, இவிஎம்க்கு எதிராக போராடல அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கண்டிப்பா திரும்பவும் இவனுங்க தான் வருவானுங்கன்ற விஷயத்த ஃபுல்லா வலியுறுத்தணும். ஆனா யாருமே கேட்க தயாரா இல்ல. அதனாலதான் திரும்பவும் இப்ப வலியுறுத்துறோம். ஏன்னா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஆட்சி புடிச்சிட்டு வரிசையா ஒவ்வொரு மாநிலமா வந்து கேப்சர் பண்ணிட்டு வரானுங்க. அடுத்து தமிழ்நாட்டுக்கு வருவானுங்க, அடுத்து கேரளாக்கு வருவானுங்க. இவிஎம் இவிஎம் மிஷின் மட்டும்தான். மக்கள்கிட்ட சப்போர்ட் இருக்கா இவங்களுக்கு? பிஜேபிக்கு மக்கள்கிட்ட சப்போர்ட் இருக்கா? எல்லாருக்குமே தெரியும் மக்கள்கிட்ட சப்போர்ட் கிடையாது பிஜேபிக்கு. அப்ப எப்படி எப்படி ஆட்சி பிடிக்கிறாங்க? ஹரியானால எப்படி ஆட்சி பிடிச்சிருக்காங்க? அங்க விவசாயிகள் வந்து ஓட ஓட துரத்துறாங்க பிஜேபியா. எப்படி ஆட்சி பிடிச்சிருக்காங்க? இவிஎம் தான். இவிஎம் வச்சு மட்டும்தான் இவனுங்க அதிகாரத்துல இருக்கானுங்க. அதனாலதான் வந்து இவிஎம்க்கு எதிராக எதிர்கட்சிகள் போராட மாட்டீங்க அப்படிங்கிறது அப்படிங்கறதுனாலதான் போராடுங்க, இவிஎம்க்கு எதிராக தீர்மானம் போடுங்க. முக்கியமா இந்த மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி கூட்டத்துல இவிஎம்க்கு எதிராக தீர்மானம் போடுங்கன்னு சொல்லிட்டு வலியுறுத்துறதுக்காக போய் பெட்டிஷன் கொடுக்க போனோம். முதலமைச்சர் ஸ்டாலின் வீட்டுக்கு போனா அங்க வந்து அவங்க சித்தரஞ்சன் சாலையில அவங்க ஏரியா கூட போக விடல. அதுக்கு முன்னாடி இருக்க கேட்லயே வந்து எங்களை வழிமறிச்சு, இருங்க பெட்டிஷனை கொண்டு போய் நாங்க சேர்க்கிறோம், நீங்க எப்படி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு ப்ரொசீஜர் ப்ரொசீஜர்ல சொல்றோம்னு சொல்லிட்டு எங்களை நிக்க வச்சுட்டு அரெஸ்ட் பண்றாங்க. நாங்க வந்து சொல்றோம், அரெஸ்ட் பண்ணும்போது வந்து ஏசி வராரு, தேனாம்பேட்டை ஏசி வராரு, தேனாம்பேட்டை ஏசி கிட்ட நாங்க சொல்றோம். நாங்க சரி இங்க வந்து கொடுக்க முடியாது அப்படின்னா நாங்க வேற எங்க போய் கொடுக்கறோம்னு சொல்லுங்க. செக்ரட்டேரியட்ல ஏற்கனவே வந்து சிஎம் செல்ல எல்லாம் பெட்டிஷன் நாங்க வந்து கொடுத்துருக்கோம். ஆனா அதுக்கு நடவடிக்கை எதுவுமே எடுக்க மாட்டாங்க. அதனாலதான் நேரடியா இங்க வந்து ஸ்டாலின் கவனத்துக்கு போகணும், முதலமைச்சர் கவனத்துக்கு போகணுங்கிறனால இங்க வரோம் நாங்க. சரி நாங்க இங்க கொடுக்க முடியாது, அப்பாயின்மெண்ட் இருந்தாதான் இங்க கொடுக்க முடியும் அப்படின்னா சரி நாங்க செக்ரட்டேரியட்ல திரும்பவும் போய் நாங்க பெட்டிஷன் கொடுத்து பாக்குறோம், இல்ல அண்ணா அறிவாலயத்துல போய் கொடுத்து பாக்குறோம், இல்ல ஆன்லைன்ல கூட நாங்க அனுப்பிச்சு விடுறோம். இங்க இங்க அனுமதி இல்லைன்னா எங்களுக்கு வந்து நாங்க வந்து இன்னைக்கு வந்திருக்கிறது வந்து ஸ்டாலினை பாக்குறதுக்காக மட்டும் கிடையாது, நாங்க நாற்பத்தாறு எதிர்கட்சிகளை வந்து அவங்களோட தலைவர்களை பிரதிநிதிகளை சந்திக்கிறதுக்காக வரோம். இங்க கொடுக்க முடியாது முடியல அப்படின்னா நாங்க வந்து அடுத்து சிபிஎம், சிபிஐ, விசிகே இது மாதிரி மற்ற கட்சிகளுக்கெல்லாம் ஏடிஎம்கேல இருந்து எல்லா கட்சிகளையும் சந்திக்கிறதுக்காக இன்னைக்கு வந்திருக்கோம். எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு, நாங்க கிளம்புறோம்னு சொல்றோம். வலுக்கட்டாயமா எங்களை அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணி காலையில எட்டரைக்கு அரெஸ்ட் பண்ணவங்க நைட்டு எட்டரை வரைக்கும் ஸ்டேஷன்ல, போலீஸ் ஸ்டேஷன்ல, தேனாம்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சிருக்காங்க. சும்மாவே உட்கார வச்சிருக்காங்க. விசாரிக்க போறோம் உங்களை வந்து விசாரிக்க போறோம்னு சொல்லிட்டு சும்மா பேரு அட்ரஸ் வாங்குறாங்க. காலையில இருந்து ஒரு ஒரு மணி நேரம் எங்க மூணு பேர்ட்டையும் மாத்தி மாத்தி பேர் என்ன, அட்ரஸ் என்ன, என்ன படிச்சிருக்கீங்க இதை வந்து கேட்டுட்டு விசாரிச்சிட்டோம்னு சொல்லிட்டு நைட்டு வரைக்கும் சும்மாவே உட்கார வச்சிருக்காங்க. உட்கார வச்சுட்டு நைட்டு எட்டரைக்கு வந்து என்ன உங்களோட பெட்டிஷனை கொண்டு போய் அவங்களுக்கு சேர்க்கணுமான்னு சொல்லி கேக்குறாங்க. இதுக்கு தான் நாங்க காலையிலே வந்தோம். நாங்க எதுக்காக எங்களை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா பயப்படுறாங்க. இந்த விஷயம் வந்து பெருசாயிடக்கூடாது, இந்த இந்த கட்டத்துல இவிஎம் பிரச்சனை பெருசாயிடக்கூடாதுன்னு பயப்படுறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல அவனுங்க பிளான் பண்ணி வச்சிருக்கானுங்க பிஜேபி. எதுக்காக மத பிரச்சனை கிளப்புறாங்க, எதுக்காக வந்து தொடர்ச்சியா வந்து மொழி அது இதுன்னு சொல்லிட்டு எப்படியாச்சும் வந்து மக்கள்கிட்ட வந்து எப்படியாச்சும் வந்து நாங்க வந்து மேல வந்துட்டோம் மேல வந்துட்டோம்னு சொல்லி சும்மா ஒரு கதையை கட்டி இவிஎம் வச்சு ஜெயிச்சிடலான்னு பாக்குறாங்க. அடுத்து கேரளால வந்து தில்லுமுழு பண்றதுக்கு பிளான் பண்றானுங்க, தமிழ்நாட்டுல தில்லுமுழு பண்றதுக்கு பிளான் பண்றானுங்க. அதனாலதான் வந்து கேரளால இருந்து, தெலுங்கானால இருந்து, ஆந்திரால இருந்து, கர்நாடகால இருந்து, ஒரிசால இருந்து இது மாதிரி மாநில முதலமைச்சர்கள்லாம் வந்து வராங்க, தமிழ்நாட்டுக்கு வராங்க. தமிழ்நாட்டுல வந்து முக்கியமான எதிர்கட்சிகள் இருக்கீங்க, எல்லாருமே சேர்ந்து தீர்மானம் போடுங்க. பிஜேபி எதிர்க்கிறதா சொல்றீங்கல்ல, பிஜேபி ஆட்சியில வச்சுக்கிட்டு சும்மா எதிர்த்துக்கிட்டே இருப்பீங்களா? எதிர்க்கிற மாதிரி நாடகம் போட்டே இருப்பீங்களா? இவிஎம் எதிராக போராடாம சும்மா பேசிட்டே மட்டும் இருக்க போறீங்களா? இதை தான் நாங்க வந்து கேட்கிறோம். இவிஎம் எதிராக தீர்மானம் போடுங்கிறத எங்களோட முக்கியமான நோக்கம். அதுக்காக எங்களை அரெஸ்ட் பண்றாங்க, பயப்படுறாங்க. இந்த கட்சி இந்த இந்த விவாதம் வந்து பெருசாயிடக்கூடாதுங்கிறதுக்காக சும்மாவே இந்த அரெஸ்ட் பண்ணி எங்களை காலையில இருந்து நைட் வரைக்கும் சும்மா உட்கார வச்சிருக்காங்க.
எங்களோட வேலை நடக்க கூடாதுங்கிறதுக்காக. அதனால முக்கியமா வந்து நாங்க வந்து கட்சி கட்சியில மற்ற கட்சிகள் இருக்கவங்கள்ட்ட வந்து பாசிசத்தை எதிர்க்கணும்னு நினைக்கிறவங்க, பிஜேபி எதிர்க்கணும்னு நினைக்கிறவங்க, கொள்கை ரீதியா வந்து பிஜேபி வந்து சுத்தமா பிடிக்காதவங்க எத்தனை பேர் தமிழ்நாட்டுல இருக்கோம். ஏன்னா அவங்க கொண்டு வர அத்தனை திட்டமும் மக்களுக்கு எதிரான திட்டமா இருக்கு. அந்த அவங்கள்ட்ட எல்லாத்தையும் நாங்க வந்து கோரிக்கை வைக்கிறது கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, தொடர்ச்சியா போஸ்ட் போடுங்க. இன்னும் ஆறு நாள் இருக்கு, மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு இன்னும் ஆறு நாள் இருக்கு. தொடர்ச்சியா வந்து இந்த கூட்டத்துல வந்து இவிஎம்க்கு எதிராக தீர்மானம் நம்ம கட்சி போடணும். ஒவ்வொரு கட்சியில இருக்கவங்களும் வந்து அவங்க கட்சிக்கு வந்து அழுத்தம் கொடுங்க, கட்சி தலைமைக்கு அழுத்தம் கொடுங்க. அது நிர்வாகிகளா இருந்தாலும் சரி, தொண்டர்களா இருந்தாலும் சரி, இவிஎம்க்கு எதிராக தீர்மானம் போட சொல்லி நெருக்கடி கொடுங்க. இதான் வந்து நம்ம எல்லாருமே பண்ண வேண்டியது. நாங்க வந்து எந்த கட்சி கேட்க மாட்டாங்கிறனாலதான் நாங்க மக்களுக்காக போராடும் கட்சின்னு சொல்லி ஒண்ணு உருவாக்கி இவிஎம்க்கு எதிராக போராடிட்டு இருக்கோம். அதுல வந்து மக்களை ஒருங்கிணைக்கிறதுக்கான வேலை வேலையை பார்த்துட்டு இருக்கோம். ஒண்ணு எங்க எல்லாருமே வந்து மக்கள் வந்து எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து போராடணும், இல்ல அவங்க கட்சி தலைமைக்கு நெருக்கடி கொடுக்கணும். முக்கியமா நாங்க சொல்றது வந்து மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி கூட்டம் முக்கியமான கூட்டம். அது வந்து நம்ம அதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்கணும். வாய்ப்பா பயன்படுத்திக்கிட்டு நீங்க யோசிச்சு பாருங்க, எல்லாருமே சேர்ந்து ஒரு தீர்மானம் போடுறாங்க, இவிஎம்க்கு எதிராக ஒரு தீர்மானம் போடுறாங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஸ்ட்ராங்கான விஷயமா இருக்கும் பிஜேபிக்கு எதிராக. பிஜேபிக்கு அது எவ்வளவு பெரிய அடியா இருக்கும் இந்த கட்சிகளாம் சேர்ந்து தீர்மானம் போட்டாங்கன்னா. அதனால எல்லா கட்சியில இருக்கவங்கள்ட்டையும் நாங்க வந்து வேண்டுகோள் விடுக்கிறதா தான், உங்க கட்சி தலைமைக்கு நெருக்கடி கொடுங்க, தொடர்ச்சியா போஸ்ட் போடுங்க. அது வந்து நாங்க வந்து எங்களை வந்து கட்டாயப்படுத்தி மதுரைக்கு வந்து அனுப்பிச்சிட்டாங்க. நேற்றுக்கு வந்து எந்த கட்சியுமே பார்க்க விடல. நாங்க வந்து ஆன்லைன் மூலமா மெயில் மூலமா நாங்க வந்து இவங்களுக்கு வந்து நெருக்கடி கொடுப்போம். எல்லா தலைவர்களுக்கும் இந்த விஷயத்தை வந்து நாங்க வந்து கொண்டு போய் சேர்ப்போம். இல்ல நேரடியா முடிஞ்சது அப்படின்னா திரும்பவும் சென்னைக்கு போய் நாங்க வந்து எல்லா கட்சி தலைவர்களும் நேரடியா சந்திக்கிறதுக்கு முயற்சி எடுப்போம். மக்கள்கிட்ட தொடர்ச்சியா பிரச்சாரம் பண்ணுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழ்நாட்டுல வாக்குச்சீட்டுல தான் நடக்கணும், இவிஎம்ல நடக்கக்கூடாது. வாக்குச்சீட்டுல நியாயமா தேர்தல் நடந்தாதான் அடுத்த தலைமுறைக்கான வாழ்க்கை. இல்லைன்னா வந்து நம்மளோட தொழில ஃபுல்லா வாழ்வாதாரத்தை ஃபுல்லா வடநாட்டுல இருந்து ஃபுல்லா வந்து கேப்சர் பண்ணிடுவானுங்க. அம்பானி அதானி மாதிரியான ஆட்கள் வந்து அவங்களோட ஏஜென்ட்டுகளை வச்சுக்கிட்டு எல்லாரையும் வந்து எல்லா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா தொழிலையும் கேப்சர் பண்ணிடுவானுங்க. அடுத்து படிச்சு வர பசங்களுக்கு வந்து வேலையே கிடைக்காது. தமிழ்நாட்டுல டாஸ்மாக் பிரச்சனையா இருந்தாலும் எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரியாகணும் அப்படின்னா நியாயமான கவர்மெண்ட் இருக்கணும், நியாயமான அரசாங்கத்தை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு வாக்குச்சீட்டுல நியாயமா தேர்தல் நடக்கணும். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து மோடியை காலி பண்ணாதான் வந்து இந்தியாக்கே வந்து விடிவு காலம் அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து மோடி அரசாங்கத்தை பிஜேபி அரசாங்கத்தை காலி பண்ணணும்னா நியாயமா எலெக்ஷன் வாக்குச்சீட்டுல நடக்கணும். அதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் முன்னோடி அனுப்போம். இந்த பிரச்சாரத்தை நாங்க தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட முன்னெடுப்போம். எல்லா எதிர்கட்சி தலைவர்களையும் வந்து வலியுறுத்துவோம். இவிஎம்க்கு எதிராக போராடுங்க, பேசுங்கன்னு ஏற்கனவே வலியுறுத்திருக்கோம், திரும்பவும் வலியுறுத்துவோம். நீங்களும் வந்து வலியுறுத்துங்க அப்படிங்கறத வந்து நாங்க வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்கா வைக்கக்கூடிய மெசேஜ். கண்டிப்பா எல்லாருமே வந்து வர மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி அதுக்காக தான் எங்களை கைது பண்ணாங்க. மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி கூட்டம் இவிஎம்க்கு எதிரான கூட்டமா மாறிடக்கூடாதுங்கிற பயத்துலதான் எங்களை அரெஸ்ட் பண்றாங்க. அப்ப மக்கள் எல்லாருமே வந்து அதை வந்து வலியுறுத்தணும் அப்படிங்கறத ஸ்ட்ராங்கா நான் வந்து கேட்டுக்கிறோம்.